ஹாய் அழகிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஊர்லேருந்து எங்கள் நாத்தனார் குழந்தைகளாம் வந்திருந்தாங்க அழகிஸ். ஸோ எங்கள் நாத்தனார் தான் இன்றைக்கி சூப்பரான ஒரு காஃபி போட்டு கொடுத்தாங்க. அவங்க வந்து என்னை வேலை செய்யவே விட மாட்டாங்க, அவங்களே தான் ஃபுல்லாக செய்வாங்க. அது ஏன் பார்த்தீங்கன்னா, என்ன மாதிரி அவங்க சோம்பேறிலாம் கிடையாது, சுறுசுறுப்பு. அதனால தான் பாடி சிக்ஸ் பேக்லேயே சுற்றிட்டு இருக்குது. ஸோ அவங்க வந்து சூப்பரான ஒரு காஃபி வித் அது கூட பிஸ்கெட் சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வெயிட் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு டம்ளர் பாலோ இல்லை காஃபியோ டீயோ குடிச்சிட்டு அது கூட ஒரு கட்டு பிஸ்கெட்டு காலையில் எழுந்து சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு, வெயிட் நல்லா போடுவீங்க. ஸோ அப்படி தான் நான் வந்து போட்டிருக்கேன். இப்போ வரைக்கும் அந்த ஹேபிட்டை மறக்க முடியல. நானும் வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணணுன்ட்டு இருக்கேன். ஆனால் ஃபைனலாக ஏன் இன்றைக்கி எனக்கு பிடிச்ச சமையலாக நடக்குதுன்னு தெரியுமா அழகிஸ்? காலையிலேயே பரோட்டா, முட்டை பரோட்டா வித் அது கூட சிக்கன் கறி. ஏன் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஒரு விஷயம் நான் பண்ண போகிறேன். எங்கள் வீட்டில் பீகாக்லாம் நிறையா இருக்குது. ஸோ அவங்க தான் கத்துறாங்க. ஸோ நாளைக்கு ஒரு விஷயம் வந்து பண்ண போகிறேன், அதுக்காக உனக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ அதை அத்தனையும் செஞ்சு சாப்பிட்டுக்கோ அப்படின்ட்டாங்க. அதனால் காலையிலேயே வந்து முட்டை பரோட்டா வித் சிக்கன் கறி. அப்புறம் எங்கள் நாத்தனார் கொண்டு போய் பஸ் ஏற்றி விட்டுட்டு, ஏன்னா அவங்க வீட்டில் ஏதோ முக்கியமான ஃபங்க்ஷன் இருக்குன்னா அவங்க கிளம்பி போயிட்டாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, எங்கள் இது வந்து ஃபேமிலி ஃப்ரெண்டு. ஸோ அவங்க ஹஸ்பண்ட், ஐ மீன் அங்கிள் வந்து ரிட்டையர்ட் ஆகிறாங்க. எல்எம்டபிள்யூவா எங்கேயோ, என்ன கம்பெனி மாமா? எல்எம்டபிள்யூ. ஸோ அந்த எங்கள் ஏரியாவில் தான் ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருந்தார். ஸோ ரிட்டையர்ட் ஆக போகிறாங்க இன்னும் ஒரு 10 டேஸில். ஸோ அதுக்காக வந்து பெரிய பார்ட்டி வச்சாங்க. மட்டன், சிக்கன், ஃபிஷ்ஷு, பிரியாணி அப்படின்ட்டு. நாங்கள் போகிறக்குள்ளே பிரியாணி காலி ஆயிடுச்சு அலீஸ். நான் வந்து ரொம்ப வருஷம் கழித்து, ரொம்ப வருஷம் இல்லை, ரொம்ப நாள் கழித்து நான் saree கட்டினேன். அது வந்து ரொம்ப எனக்கு பிடிச்ச மாதிரி கட்டியிருக்கேன். ஸோ இந்த saree எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் ஃபுல்லாக காமிக்கிறதுக்கு ரீல்ஸ் போட்டிருக்கேன் அலீஸ். மறக்காமல் போய் நம்ம இன்ஸ்டா ஐடி பாருங்கள். அதில் வந்து ஃபுல்லாக வந்து என்னது ரீல்ஸ் போட்டு வச்சுருக்கேன். சாங்கெல்லாம் போட்டு ஸ்லோ மோஷன்லலாம் பண்ணி வச்சுருக்கேன். இவங்க தான் வந்து அந்த குயின். இவங்க வந்து ரொம்ப எல்லாத்து மேலேயும் ஒரே மாதிரி லவ் காமிப்பாங்க. எந்த ஆக்ஷனும் ஆக்டிங்கோ எதுவுமே இருக்காது. ஸோ ரொம்ப லவ். ஸோ அவங்களுக்கு ஃபைனலாக பாய் சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு போனோம். வீட்டில் ஃபுல்லு தண்ணி நிறைஞ்சி தொட்டி காலி ஆயிடுச்சு அலிஸ். என்ன பார்த்தீங்கன்னா, நாங்கள் மோட்டார் போட்டு விட்டுட்டு காந்திபுரம் போயிட்டு காந்திபுரத்துலேருந்து வந்து ஏன்னா தொட்டியில் இருக்கிற அத்தனை தண்ணியும் காலியானதுக்கப்புறம் தான் மோட்டாரே ஆஃப் பண்ணோம். ஸோ நமக்கு தண்ணி வரக்கு 2 நாள் ஆகும்னால விலைக்கு வாங்குற நிலைமைக்கு கொண்டு வந்துடுச்சு. அதுக்கு காரணம் நான் தான். என் புருஷன் ஏன் என்னை அடிச்சிட்டு இருக்கானா இந்த விஷயத்துக்கு தான். ஏன்னா டீ பவுடர் வந்து கொரியர் பண்ணுறதுக்காக பேக் பண்ணிகிட்டு இருந்தோம். அவர் வந்து என்ன பண்ணார், என் ஃபேஸை பார்த்துட்டு நீ தானே இத்தனை காரணம்னு என்னை அடிச்சிட்டு இருந்தார். நான் பார்த்துட்டேங்கிறதுக்காக சும்மா நடிக்கிறாங்க. ஸோ ஃபைனலாக வந்து நம்ம கொரியரும் போட்டுட்டோம். இன்றைக்கி வந்து 9 கிலோ என்னமோ டீ பவுடர் ஆர்டர் வந்துச்சு. ஸோ அதையெல்லாம் கொரியர் போட்டு விட்டுட்டு நைட் டின்னர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இட்லி. நான் ஹோட்டல் போனால் எல்லாம் விதவிதமாக ஆர்டர் பண்ணுவாங்க. நான் வந்து வெஜிடேரியன் ஹோட்டல் போனால் இட்லி மட்டும்தான் ஆர்டர் பண்ணுவேன். ஸோ அது மாதிரி தான் இது இட்லி, அது கூட தக்காளி சட்னி வித் தேங்காய் chutney, my most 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 favourite. So அது பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ நான் ஏன் இவ்வளோ குண்டாக இருக்க காரணம் தெரியுதா? ஸோ எது எது எப்பப்போ சாப்பிடணுமோ அதை அதை அப்பப்போ சாப்பிட மாட்டேன். ஸோ டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்றனால தான் நான் இவ்வளோ பல்காக அழகாக இருக்கேன். ஸோ நீங்களும் வெயிட் பண்ணால் இந்த மாதிரி என்னோடய ரெசிபியெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும்.